வேலூர் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். ஆம்பூர் அடுத்த மேலக்குப்பம், ஈச்சம்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவருக்கு திமுகவினர் மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து பொதுமக்களிடம் பிரச்சாரம் மேற்கொண்ட அவரிடம் தங்கள் பகுதியில் உள்ள ஏரி தூர்வாரப்படாமல் உள்ளதாக பொதுமக்கள் புகார் அளித்தனர். அதற்கு பதிலளித்த அவர், நீர்வளத்துறை அமைச்சரான தனது தந்தையிடம் பேசி ஏரியை தூர்வாருவதற்காகவும் இதனை தனது வாக்குறுதியாக கொடுப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்த ஏரிங்களுக்கெல்லாம் யார் மந்திரி தெரியுமா? எங்க அப்பா தான் துரைமுருகன் தான் மந்திரியா இருக்கிறார். நான் இப்போ இந்த அம்மன் கோயில் முன்னாடி நான் வாக்கு கொடுத்துட்டு போறேன். அந்த ஏரி குளத்தை நான் எங்க அப்பாவு கிட்ட பணம் வாங்கி அந்த ஏரியை நான் தூர்வாரி கொடுக்கிறேன் அப்படின்றத சத்தியம் பண்ணி வாக்குறுதியா கொடுத்துட்டு போறேன். நான் கண்டிப்பா செய்வேன். அதுல எங்க அப்பா துரைமுருகன் அவர்களிடம் சொல்லி அதை செய்து கொடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.